ஒரு நாள் ஒரு கனவு, அதை நான் மறக்கவும் முடியாது. எங்க வீட்டுக்காரு வெளியே விரட்டிட்டாரு, அதையும் நான் மறக்கவே மாட்டேனே. இந்த மனுஷன் இப்படி என்னைய விரட்டி விட்டுட்டாரே. ஆள் இல்லாம அனாதையா வந்து மரத்தடியில உட்கார்ந்துகிட்டு இருக்கனே. என் நிலைமை இப்படி ஆயிட்டே ஆண்டவா. லட்சுமி அக்கா, என்ன இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க? வாங்கட்டி, வீட்டுல வேலையெல்லாம் முடிச்சாச்சா? ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா?
எங்களை பத்தி கேட்கறதெல்லாம் இருக்கட்டும், நீங்க வீட்டில் சண்டை போட்டு வந்தீங்களாம்ல, என்ன கதை?
உங்களுக்கும் தெரிஞ்சிட்டா? நான் யார்கிட்டயுமே சொல்லவே இல்லை. ஆனா காட்டு தீ மாதிரி ஊருக்குள்ள விஷயம் எப்படித்தான் பரவுதோ தெரியலம்மா. லட்சுமி அக்கா, வீட்டுல என்ன நடந்துச்சு? எங்களுக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு போன் அடிச்சு சொல்லியிருக்கலாம்ல. சேகரன்னு சண்டை போட்டாராம்ல. அவ்வளவுதான் டி, எல்லாம் முடிஞ்சிட்டு. எனக்கும் அவருக்கும் இருந்த உறவு எல்லாம் முடிஞ்சிட்டு. இனிமே அவர் யாரோ நான் யாரோ, அந்த வீட்டுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது.
ஏக்கா என்னக்கா உங்களுக்கு தெரியாத விஷயமா? சண்டை இல்லாம வீடு எந்த வீடு இருக்கு? ஆ, அதுக்கு கோவச்சிட்டு வந்து இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க.
வீட்டுல சும்மா சும்மா தின்னுட்டு தூங்கிக்கிட்டு இருக்க, தண்டச்சோறு திங்க, வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னதுக்கு பிறகு அந்த வீட்டுல நான் எப்படி இருக்க முடியும்? மானம் கெட்டு போய் இருக்க முடியுமா சொல்லு?
அப்படி என்ன அந்த மனுஷனுக்கு கோவம்? ஆ, இல்லை ஏன் கோவம்னு கேட்கேன். எதுக்கு உங்களை வீட்டை விட்டு வெளியே போக சொன்னாரு?
நன்றி இல்லாத மனுஷன் டி. அந்த மனுஷனுக்காக நான் என்னெல்லாம் செஞ்சிருப்பேன். வீட்டுக்காரரு வீட்டுக்காரன்னு பார்த்து பார்த்து ஒண்ணு ஒண்ணா செஞ்சேன் பாத்தியா? அவருக்கு கொஞ்சம் கூட நன்றியே கிடையாது. வீட்டை விட்டு வெளியே போன்னு ஒரு வார்த்தையில சொல்லி விரட்டிட்டாரு. அவர் அவ்வளவு சீக்கிரம் சட்டுன்னு கோவப்பட மாட்டாரே. எங்க போனாலும் லட்சுமி சாக்ஸ் எங்க, லட்சுமி பனியன் எங்க, லட்சுமி அதை எங்க வச்ச, லட்சுமி இதை எங்க வச்சேன்னு 100 தடவை உங்களுக்கு ஃபோன் அடிப்பாரு. அவர் ஏன் உங்களை கோவப்பட்டு திட்டினாரு? இப்ப சாக்ஸ் பனியன் யார் வந்து எடுத்து கொடுப்பாங்களா? அது ஒண்ணும் இல்லட்டி, சீட்டுக்குன்னு 5000 ரூபா கொடுத்து வச்சிருந்தாரு. நம்ம பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு ஒருத்தன் வட்டிக்கு வாங்கணும் பாத்தியா? அந்த வட்டிக்காரன் வந்து வீட்டு வாசல்ல நின்று அன்னைக்கு சண்டை போடுதான், துட்டையும் தரல வட்டியும் தரலன்னு. சரின்னு இருந்த 5000 தூக்கி அவங்க கையில கொடுத்துட்டேன். அவனும் வாங்கிட்டு போயிட்டான். அடுத்த மாசம் வேற இன்னும் கொஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்கு. இவருக்கு அது பொறுக்கல. இவர்கிட்ட அன்னைக்கே நான் சொன்னேன், அன்னைக்கே நான் வட்டிக்காரனுக்கு கொடுத்துட்டேன்னு சொன்னேன். இவர் கவனிக்காம இருந்திருக்காரு. இன்னைக்கு என்னடானா நீ என்கிட்ட சொல்லவே இல்லைன்னு சண்டைக்கு வராரு.
ஓஹோ, அவர் கவனிக்காம விட்டது அவர் தப்பு, அவர் மேல உள்ள தப்பு உங்க மேல தூக்கி போடுதாரோ?
என்னையே தூக்கி வெளியே போட்டாரு. தப்பு தூக்கி என் மேல போட மாட்டாரா? என்ன செய்யட்டி, எல்லாம் என் நேரம். நான் இப்படித்தான் ரோட்ல கிடக்கணும்னு என் தலையில எழுதி இருக்கு. கடவுள் எழுதி வச்சுட்டாரு போல. சரி என்ன செய்ய? அதுக்கு எதுக்கு நீங்க வந்து இங்க உட்காந்துருக்கணும்? நீங்க என்ன யாரும் இல்லாத ஆளு நினைச்சீங்களா? நீங்க என் வீட்டுக்கு வர வேண்டியதானே? இல்லட்டி, நான் யாருக்கும் பாரமா இருக்க விரும்பல. நான் இப்படியே என் வாழ்க்கையை ஓட்டிக்கிடுவேன். அங்கன எங்கனையுமா இருந்து காலத்தை கழிச்சுக்கிடுவேன். என் பிள்ளைகள எங்க வீட்டுல பத்திரமா இருந்தா போதும், எனக்கு வேற ஒண்ணும் வேண்டாம்.
ஏக்கா, நீங்க பெத்து வச்சிருக்கிறது ரெண்டு பொம்பளை பிள்ளைகளு, அவங்க வாழ்க்கை எப்படியோ போட்டோம்னு நீங்க பாட்டுக்கு கிடப்பீங்களோ? ஆ, பிள்ளைகளுக்காகவாது பார்க்க வேண்டாமா?
அதான்டி எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆம்பளை பிள்ளைகள்னா பரவாயில்ல, எப்படியோ பிழைச்சிக்கிடுவானுங்கன்னு விட்டுறலாம். பொம்பளை பிள்ளைகளா போயிட்டாளுங்களே, ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு என்ன செய்ய? அவளுக்கு வாழ்க்கை எப்படியோ ரோட்டு காட்டுல கழிஞ்சிடக்கூடாதுல்ல. அதனாலதான் அவளுகளை கூட்டிட்டு வரல, நான் மட்டும் வந்திருக்கேன். அவளுக்கு எப்படி இருந்துக்கிடுவாளுக? எங்க அத்தை மாமா இருக்காங்கல்ல, அவங்க பார்த்து வளர்த்து ஆளாக்கி விட்டுருவாங்க.
அவளுக்கு எப்படியும் வளர்ந்துக்கிடுவாளுகன்னு நீங்கள் சொல்லாதீங்க. பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்த உடனே அம்மா அம்மான்னு தேடிக்கிட்டு அலைவாளுக. பாருங்க, இன்னைக்கு ராத்திரியே வந்து உங்களை வந்து கூட்டு போக தான் போகிறாளுக.
இல்லட்டி, யார் வந்து கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேன். எங்க வீட்டுக்கார் வந்து மன்னிப்பு கேட்டா மட்டும்தான் நான் போவேன். இல்லைன்னா நான் இங்கேயே தான் கிடக்க போறேன். ஏக்கா, சேகரன் ஏதாவது கோவத்துல படக்குன்னு சொல்லியிருப்பாரு. துட்டு இல்லைல்ல, சீட்டுக்கு துட்டு கட்டணுமேங்கிற கோவத்துல ஏதாட்டும் ஒன்று வாயிலேருந்து வந்திருக்கும். அதை நீங்க பெருசா எடுத்துக்கிடாதீங்கக்கா. பிள்ளைகளுக்காகவாது வீட்டுக்கு போங்கக்கா. இல்லட்டி, ஏதோ கோவத்துல எல்லாம் சொல்லல. பல வருஷமா மனசுக்குள்ள வச்சிருந்ததெல்லாம் சேர்த்து கொட்டி தீத்த மாதிரி அவர் பேசிட்டாரு. அதனால இதுக்கு மேல அந்த வீட்டுல போனா என்னால நிம்மதியா இருக்க முடியாது டி. நான் இப்படியே இங்கேயே இருந்துக்கிடுதேன். நான் அந்த வீட்டுக்கு வர விரும்பல.
காலையில் மாமனாரும் மாமியாரும் வந்து கூப்பிட வந்தாங்களாம்ல, அப்பமும் வரலன்னு சொல்லிட்டீங்களாம்ல.
ஆமாடி, ரெண்டு பேரும் வந்தாங்க. வாமா வாமான்னு கூப்பிட்டாங்க. நான் தான் வரலத்தே, நீங்க போங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டேன். இதெல்லாம் யார் சொன்னா? எங்க அத்தையா சொன்னாங்க. சேச்சே, உங்க அத்தையெல்லாம் வந்து சொல்லலக்கா. உங்க அத்தையும் மாமாவும் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்ததே ராதா ஒட்டு கேட்டிருக்கா. ஒட்டு கேட்டுட்டு போய் செல்வி வீட்டில் போய் சொல்லி அவளுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அப்படி போடு அப்படி போடுன்னு பாட்டு போட்டு ஆடிக்கிட்டு கிடக்காளுக. என் கஷ்டத்தை நினைச்சா அவளுகளுக்கு சந்தோஷமா இருக்கு போல. சரி, சந்தோஷமா இருந்துட்டு போட்டும்.
ராதாக்கா மட்டும்தான் ஊருக்குள்ள பைத்தியம் பிடிச்சி அலைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ செல்வி அக்காவும் கூட சேர்ந்துட்டாங்க போல.
ரெண்டு பைத்தியமும் சேர்ந்து உருப்படாம தான் போக போகுது. சரி டி, எவ்வளவு நேரத்துக்கு இங்க உட்காந்துக்கிட்டு இருப்பீங்க? நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க. உங்களுக்கு சோறு பொங்குற வேலை எல்லாம் இருக்கும்ல, போய் பாருங்க போங்க. சோறு பொங்குறதெல்லாம் கிடக்கட்டும், நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா? நான் சாப்பிட்டேன் டி, சாப்பிட்டேன். நேற்று ராத்திரி நல்ல வயிறு நிறைய சாப்பிட்டேன். சோறு கிடந்துச்சு, புளிக்குழம்பு கிடந்துச்சு, நல்லா சாப்பிட்டேன் டி. எனக்கு அதே போதும்.
என்னது, நேற்று ராத்திரி சாப்பிட்டீங்களா? இப்போ மணி எத்தனை தெரியுமா? மத்தியானம் சாப்பாட்டு நேரம் ஆயிட்டு. நேற்று ராத்திரி சாப்பிட்டாங்கிங்க, அப்போ காலையில் மத்தியானம் சாப்பிடாம தானே கிடைக்கீங்க.
சாப்பிட்டு நான் என்ன டீ செய்ய போறேன்? சாப்பாட்டுக்கு சேர்த்து வச்சுதான் அந்த மனுஷன் பேசி விட்டுட்டாருல, அதுவே வயிறு மனசு நிறைஞ்சிட்டு சாப்பிடாம கிடந்து செத்தா பரவாயில்ல. இந்த உயிரை பிடிச்சி வச்சுக்கிட்டு நான் என்ன செய்ய போறேன்? லட்சுமி அக்கா, இப்படி எல்லாம் பேசாதீங்கக்கா, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க போங்க டி, என் கூட சேர்ந்து நீங்க எதுக்கு கஷ்டப்படுறீங்க? நீங்க போய் உங்க வீட்டுல வேலையை பாருங்க போங்க.
உங்களை இங்கே அலை போட்டுட்டு நாங்கள் வீட்டில் போய் நல்லா ஜாலியாக இருக்கணுமோ?
உன் மாமியார் இப்ப தானே ஆபரேஷன் பண்ணி ஆஸ்பத்திரியில இருந்து கூட்டிட்டு வந்திருக்கு. அவங்களுக்கு எதுவும் சாப்பாடு நல்லது போல செஞ்சு கொடுக்க வேண்டாமா? நீ போ, நீ போய் எதையாவது பார்த்து அவங்களுக்கு நல்ல சாப்பாடு செஞ்சு கொடு.
நான் இன்னைக்கு நல்ல சாம்பார் வச்சு பாவைக்காய் பொரிச்சு வச்சு அப்பளம் பொரிச்சு வச்சுட்டு வந்திருக்கேன். சாப்பாடு எடுத்து அவங்க கையில் கொடுத்துட்டு வந்தாச்சு. அவங்க சாப்பிட்டுக்கிடுவாங்க. அவங்கள பற்றி ஒன்றும் கவலை கிடையாது. நீங்கள் இப்போ சாப்பிட போறீங்களா இல்லையா?
ஐயோ, மத்தியானத்துக்கு எங்க அத்தை சாப்பாடு செஞ்சாங்களான்னு தெரியலையே. மாமனார் வேற பசி தாங்க மாட்டாரே. காலையில இட்லி மட்டும் அவிச்சு வச்சுட்டு வந்துட்டேன். மத்தியானம் சோறு ஒன்றும் பொங்கலையே. இவ்வளவு தூரம் எல்லாரையும் பத்தி கவலைப்படுதீங்கல்ல, அப்ப வீட்டுக்கே போயிடலாம்ல? போமாட்டேன்டி, போமாட்டேன். அந்த மனுஷன் என்ன சொன்னாரு தெரியுமா? தண்டச்சோறு தின்னுட்டு கிடக்க நல்ல சொகுசா சொந்த வீடு கட்டி கொடுத்துருக்கு, எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்கு, தின்னுட்டு தின்னுட்டு தூங்குறதானே உனக்கு வேலை, உன் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் உனக்கு முக்கியம், அவளுக்கு கூடயே போய் இருந்துக்கோ அப்படி இப்படின்னு அவர் ரொம்ப பேசிட்டாரு. அதனால அந்த மனுஷன் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கற வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன், இங்கதான் இருப்பேன்.
சரி லட்சுமி அக்கா, எங்கள் வீட்டுக்கு வாங்களேன். வீட்டில் வந்து இருக்கலைன்னாலும் பரவாயில்ல, கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு மட்டும் வந்துருங்களேன். நான் சாம்பார் நல்லா வச்சிருக்கனே.
வேண்டாம் டி, நான் யார் வீட்டுக்காவது வர்றது பிரச்சனை இல்லை. நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க, உங்க வீட்டுக்கெல்லாம் வர்றது எனக்கு கஷ்டமா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அப்படி வந்துட்டேன்னு வச்சுக்கோயேன், எங்க வீட்டுக்காரர் நினைப்பாரு, அவளுக்கு என்ன போறதுக்கு போக்கடமா இல்ல, ஒவ்வொருத்தையும் கூட்டு போயிருவாளுக அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு அசால்ட்டா இருப்பாரு. அவருக்கு என் மேல கொஞ்சம் கூட இறக்கமே வராது. அந்த மனுஷன் வந்து பார்க்கட்டும், நான் இங்க கிடந்து கஷ்டப்படுறதை பார்த்துட்டு அவர் செஞ்சது தப்புன்னு உணரட்டும், அப்பதான் நான் போவேன்.
இந்த சேகரனை இப்படி செய்வாருன்னு கொஞ்சம் கூட நாங்கள் நினச்சே பார்க்கல லட்சுமி அக்கா. இப்போ தான் வரும்போது மாலாக்காட்ட சொல்லிக்கிட்டே வந்தேன், சேகரனை மாதிரி ஒரு வீட்டுக்காரர் கிடைக்கிறதுக்கு லட்சுமி அக்கா கொடுத்து வச்சிருக்கணும், அவங்க ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமா இருக்கட்டும்னு. அவர் இப்படி பண்ணிட்டாரே. இத்தனை வருஷமா மனசுக்குள்ளேயே வஞ்சத்தை வச்சுக்கிட்டு அவ்வளத்தையும் வெளியே கொட்டி தீர்த்திருக்காரு. எல்லார்ட்டையும் நடிச்சுக்கிட்டு அலைஞ்சிருக்காரு நடிப்பழக.
அவர் சொல்லி என்னட்டி செய்ய, அவர் என்னைய புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான். சரி, பிள்ளைகளையாவது அவர் நல்லபடியா பாத்துக்கிடட்டும். பிள்ளைகள் நல்லா இருந்தா போதும், எனக்கு வேற ஒண்ணும் வேண்டாம் டி. என்னைக்காவது ஒரு நாள் அவர் என்னைய புரிஞ்சுக்கிடுவாரு, எனக்கு அதே போதும்.
நல்லா புரிஞ்சாரு போங்க. இப்படிப்பட்ட மனசெல்லாம் புரியவே புரியாது. பைத்தியம் மாதிரி பேசியிருக்காரு காலையில, அவருக்கெல்லாம் எங்க புரிய போகுது?
நெட்டச்சி இங்க கொஞ்சம் பாரேன்.
என்ன மாலாக்கா சொல்லுங்க.
நம்ம ரெண்டு பேரும் போய் அந்த சேகரன் ஆபீஸ்ல போய் ஒரு கலாட்டா பண்ணிட்டு வருவோமா? அவரை போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வருவோம்.
ஆமாக்கா, அதான் சரியான வழி. வாங்க நம்ம ரெண்டு பேரும் எந்திரிச்சு போய் இன்னைக்கு அவர் ஆபீஸில் போய் உண்டு இல்லைன்னு ஒன்று பண்ணிட்டு வந்துடுவோம்.
லட்சுமி அக்கா, கொஞ்சம் அவசரமா வேலை இருக்கு, நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருந்தா இப்போ வந்துருதோன்னே. போங்கட்டி, ஒயாம இங்க வந்து கிடக்காதீங்க, உங்க வீட்டுல நிறைய வேலை இருக்கும், போய் பாருங்க என்ன.
வேலையை முடிச்சிட்டு இந்த இப்போ வந்துருதோம்.
இந்தாங்க பிள்ளைகளா, பூஸ்ட் கலக்கி கொண்டு வந்திருக்கேன், குடிங்க. அம்மா வெளியே போயிருக்காமா, இப்ப வந்துருவா. இந்த இதை குடி. வெளியே நான் எங்க போயிருக்காங்க பாட்டி? ஏ கடவுளே, பிள்ளைகள அம்மா எங்கன்னு கேட்காளுகளே, இப்ப நான் என்ன செய்வேன்? அம்மா வீட்டை விட்டு போயிட்டான்னு சொன்னா தாங்குவாளுகளான்னு தெரியலையே. அது அம்மா ஒரு ஃப்ரெண்டு கூட வெளியூருக்கு போயிருக்கா, இப்ப வந்துருவாம்மா. நீ பூஸ்ட் குடிச்சிட்டு படிச்சுக்கிட்டு இரு, அதுக்குள்ள அம்மா வந்துருவா. ஆ சரி பாட்டி, கொடுங்க. பிள்ளைகளா, ராத்திரி சாப்பிடுறதுக்கு என்ன வேணும்? இட்லியா தோசையா? என்ன பாட்டி, தோசை வேணுமா இட்லி வேணுமான்னு நீங்க கேக்கீங்க, அப்ப நான் அம்மா ராத்திரி வரமாட்டாங்களா? வந்துருவாட்டி, அதெல்லாம் உங்க அம்மா வந்துருவா. நான் சும்மா என்ன சாப்பாடு செய்யன்னு கேட்டேன். பாட்டி உண்மையை சொல்லுங்க, அம்மா எங்க போயிருக்காங்க? நான் என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன்? கடவுளே, இதெல்லாம் கேட்டுட்டு என் உயிர் இன்னும் உடம்புல ஒட்டிக்கிட்டு இருக்கே, நான் என்ன செய்ய? உங்க அப்பங்காரே காலையில உங்க அம்மா கூட சண்டை போட்டு வீட்டை விட்டு விரட்டி விட்டுட்டான் டி. என்ன பாட்டி சொல்லுதீங்க? அப்ப அம்மா விரட்டி விட்டாங்களா? அப்ப அம்மா வீட்டுல இல்லையா? ஆமா பிள்ளைகளா, காலையில ஏதோ துட்டு பிரச்சனையில உங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கு சண்டையாயிட்டு, அதுல உங்க அப்பங்காரன் கோவப்பட்டு உங்க அம்மாவை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டான். உங்க அம்மாவும் உடனே கோவிச்சுக்கிட்டு போயிட்டா.
நான் எவ்வளவோ தடுத்து நிறுத்தி பார்த்தேன் தங்கங்களா, உங்க அம்மா கேட்கவே இல்லையே. அவ பாட்டுக்கு போயிட்டா. நானும் உங்க தாத்தாவும் சேர்ந்து தேடி போனோமா. ஊர் கடைசியில இருக்கிற ஒரு மரத்தடியில உட்காந்துக்கிட்டு இருந்தா. வாமா வாமான்னு எவ்வளவோ கெஞ்சி பார்த்தோம், வரவே முடியாதுன்னு சொல்லிட்டாமா. பாட்டி, அந்த மரத்தடி எங்களுக்கு தெரியும், நாங்க போய் அம்மாவை பார்த்துட்டு வரட்டுமா? இப்ப எப்படிமா போக முடியும்? உங்க அப்பங்காரன் வந்துருவானே, வந்தானே நிலையில்லாம நிப்பானே. தங்க பிள்ளைகளு அம்மா இல்லைன்னு இப்படி தவிச்சு போகுதுகளே. சரி வாங்க தங்கங்களா, வாங்க அம்மாவை போய் பார்த்துட்டு வந்துருவோம். உங்க அப்பங்காரன் வர்றதுக்குள்ள பார்த்துட்டு ஓடி வந்துருவோம். பார்த்துட்டு வரக்கூடாது பாட்டி, அம்மாவையும் நம்ம கூடயே கூட்டிட்டு வந்துருவோம், சரியா? சரி பிள்ளைகளா, நீங்க கூப்பிட்டாவாது உங்க அம்மா மனசு இறங்கி வராளான்னு பாப்போம். எந்திரிச்சு வாங்க. பூஸ்டையாவது குடிச்சிட்டு வாங்களேன் டீ, அதையும் வச்சிட்டீங்களே எதுக்கு? பூஸ்ட் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம் பாட்டி, அம்மா மட்டும் போதும். வாங்க முதல்ல போய் அம்மாவை கூட்டிட்டு வருவோம்.
நீங்க ரெண்டு பேரும் புதுசா வந்திருக்கீங்கல்ல, உங்களுக்கு இந்த ஆபீஸ் பிடிச்சிருக்கா?
ஆ, ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
சாருன்னுலாம் சொல்ல வேண்டாமா, சேகர்னு சொல்லுங்க, அதே போதும்.
ஆ, okay sir.
Madam, இதுக்கு முன்னால நீங்க எங்க வேலை பார்த்தீங்க?
நான் ஒரு செராக்ஸ் எடுக்கிற கடையில வேலை பார்த்தேன் சார். அங்க செராக்ஸ் மிஷினை வித்துட்டாங்க, அதான் வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்களா, அதான் இங்க வந்து வேலைக்கு சேர்ந்தேன்.
அப்படியா மேடம், நல்லதா போச்சு. செராக்ஸ் மிஷினை வித்ததுனால நீங்க வந்து நம்ம ஆபீஸ்ல சேர்ந்துருக்கீங்க. இனிமே கொஞ்சம் கொஞ்சமா வேலையை கத்துக்கிட்டு நல்ல பெரிய ஆளா வந்துருவீங்க.
ஆ, thank you sir.
பொம்பளையால மட்டும்தான் கண்ணுல தெரியும் போல. நானும் ஒரு மனுஷன் உட்கார்ந்துகிட்டு இருக்கேன், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல.
வேலை ரொம்ப கஷ்டம் கிடையாது. இந்த பிரிண்ட் அவுட் பேப்பர் தராங்க பார்த்தீங்களா, அதில் இருக்கிறத பூரா கம்ப்யூட்டரில் டைப் பண்ணி ஏற்றி வைக்கணும். அவ்வளோதான் வேலை, ஈஸியாக செஞ்சிடலாம்.
சார், இப்ப டைப் அடிக்கும் போது எதுவும் மிஸ்டேக் வந்துச்சுன்னா என்ன செய்ய?
மிஸ்டேக் வராமல் அடிக்கணும்ப்பா. மிஸ்டேக் வந்துச்சுன்னா வேலையை விட்டு தூக்கிடுவாங்க.
சார், எனக்கு மிஸ்டேக் இல்லாம அடிக்க தெரியாதே. நான் பார்த்து பார்த்து தான் அடிப்பேன். ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் தானே அடிக்க முடியும்.
பரவாயில்ல மேடம், நீங்கள் மிஸ்டேக் விட்டீங்கன்னா நான் அதை சரி பண்ணி தாரேன்னு. நீங்கள் ஒரு பக்கம் அடித்தா போதும், மற்றதெல்லாம் உங்களுக்கு பதிலாக நான் அடித்து கொடுத்துருதேன்.
அந்த பொம்பளைக்கு மட்டும் தப்பு விட்டா நானே சரி பண்ணி தாரேங்க. என்னைய மட்டும் தப்பு விட்டா வேலையை விட்டு தூக்கிடுவேங்க. இவெல்லாம் ஒரு ஆளு.
ஆபீஸுக்கு வந்தாச்சு. லட்சுமி அக்கா வீட்டுக்காரர் எங்க இருக்காருன்னு தெரியலையே.
ஏக்கா, பின்னால் ஒருத்தன் வளர்ந்தவன் உட்காந்துருக்கான் பார்த்தீங்களா, என்னைய மாதிரியே சட்டை போட்டிருக்கான். இருங்க, அவன்கிட்ட விசாரிச்சு பார்ப்போம்.
ஏலே வளர்ந்த பயலே, லட்சுமி அக்கா வீட்டுக்காரர் எங்க இருக்காரு?
ஏம்மா, யாரும்மா அது லட்சுமி அக்கா வீட்டுக்காரு? எனக்கு தெரியாதும்மா. லட்சுமி அக்கா வீட்டுக்காரர் இந்த ஆபீஸில் தானே வேலை செய்கிறாருன்னு சொன்னாங்க. ஏம்மா, அது யாருன்னு எனக்கு தெரியாதும்மா. போங்க, வேலை பார்க்குற நேரத்தில் வந்து இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு.
லட்சுமி அக்கா வீட்டுக்காரர் யாருன்னு தெரியாம உனக்கு இந்த ஆபீஸ்ல வேலை தேவையா? உன்னை வேலையை விட்டு தூக்கியாச்சு, நீ கிளம்பு.
ஏ பொம்பளைங்களா, என்ன உளறிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க எப்படி என்னை வேலையை விட்டு தூக்க முடியும்? இடத்த காலி பண்ணுங்க. லட்சுமி அக்கா வீட்டுக்கார பார்க்காம நாங்கள் இந்த இடத்த விட்டு காலி பண்ணி போக மாட்டோம்.
ஆமா, முதல்ல அந்த குண்டோதரனை கூப்பிடு. அவரை ஒரு கை பார்க்காம இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டோம்.
ஏம்மா, லட்சுமி அக்கா வீட்டுக்காருக்கு ஒரு பேர் இல்லையாம்மா? அது யாருன்னு சொல்லுங்கம்மா. பேரை சொன்னாதானே ஆளை சொல்ல முடியும்.
பேர் எதுக்கு சொல்லணும்? அதை லட்சுமி அக்கா வீட்டுக்காரன் சொல்லுதோம்ல. ஏம்மா, நான் கூட ஒரு லட்சுமி அக்கா வீட்டுக்காரதாம்மா. என் பொண்டாட்டி பேர் சுப்பு லட்சுமி. நீங்க எந்த லட்சுமி அக்கா வீட்டுக்கார பத்தி கேட்கீங்க? என்ன ஒரு மாதிரி மீன் மார்க்கெட் மாதிரி சத்தமா கேக்கு? அண்ணாச்சி, இந்த தூத்துக்குடியில இருந்து வேலைக்கு வருவார்ல, அந்த லட்சுமி அக்கா வீட்டுக்காரு. அவரா? அந்த இருக்காரு பாருங்க.
அடி, இந்த தான் உட்காந்துருக்காண்டி.
இந்த பொம்பளையில ரெண்டு பேரும் எதுக்கு இங்க வந்திருக்காளுக? என்னம்மா விஷயம்? ஆபீஸுக்கு வந்திருக்கீங்க, எதுவும் பிரச்சனையா?
பிரச்சனையை பண்ணி விட்டுட்டு ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கீரோ?
ஏம்மா, என்னம்மா சொல்லுதீங்க? ஆபீஸ்ல வந்து கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, தூர போங்கம்மா. லட்சுமி அக்காவை எதுக்கு வீட்டை விட்டு விரட்டுனீரு? அது எங்க வீட்டு பிரச்சனைம்மா, அதுலலாம் நீங்க தலையிட தேவையில்லை, கிளம்புங்க.
என்னது உங்க வீட்டு பிரச்சனையா? லட்சுமி அக்காவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டு கேட்க யாரும் வரமாட்டோம்னு நினைச்சீரோ? ஆ, நாங்க இருக்கோம் லட்சுமி அக்காக்கு.
என்னம்மா ஆபீஸ்ல வந்து கலாட்டா பண்ணணும்னு வந்தீங்களோ? நாங்கள் கலாட்டா பண்ண வரல, நாங்கள் மரியாதையாக கேட்க தான் வந்தோம். லட்சுமி அக்காட்ட போய் ஒழுங்கா மரியாதையாக மன்னிப்பு கேட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடியுமா முடியாதா? ஏம்மா, ஆபீஸ்ல வந்து இப்படி வம்பு பண்ணாதீங்கம்மா, வீட்டுக்கு போங்க.
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
முடியாது, அவகிட்ட நான் மன்னிப்பு கேட்க முடியாது. நான் என்ன தப்பு செஞ்சேன்? அவ செஞ்ச தப்புக்கு நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? ஆ, ஒரு பொறுப்பு கிடையாது, ஒரு கூறு கிடையாது. உங்க கூட சேர்ந்துக்கிட்டு அவ ஊரை சுத்திக்கிட்டு அலையுதா. வீட்டில் ஒரு நாளும் தங்குறது கிடையாது. இப்படியே அலைஞ்சான்னா வீடு எப்படி விளங்கும்?
என்ன பொறுப்பு கிடையாது பருப்பு கிடையாதுங்கிறு. லட்சுமி அக்கா உங்களுக்காக என்னெல்லாம் செஞ்சிருக்காரு? ஆ, அதெல்லாம் நினைச்சு பாத்தீரா?
நினைச்சு பார்த்து காய போட்டாச்சுமா, தூர கிளம்புங்க.
லட்சுமி அக்கா வீட்டை விட்டு வந்து ஒரு மரத்தடியில உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. நாங்க யார் வீட்டுக்கு கூப்பிட்டாலும் வர மாட்டேக்காக. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க வந்து மன்னிப்பு கேட்டாதான் அவங்க வீட்டுக்கு போவாங்க. ஒழுங்கு மரியாதையை வந்து செஞ்சது தப்பு, திட்டினது தப்புன்னு சொல்லி அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடியுமா முடியாதா?
என்னைய மன்னிப்பு கேட்க சொல்லி அவ ஆள் அனுப்பி விட்டுருக்காளோ? இருக்கட்டும் அவளுக்கு. இன்னைக்கு வீட்டில் போய் அவளை என்ன பண்ணுதுன்னு பாரு. அவங்கள தான் வீட்டை விட்டு விரட்டி விட்டுட்டீரே, வீட்டில் போய் என்ன பண்ண போறீரு? அவ திமிருக்கு தான் அவ ரோட்ல கிடக்கா, அப்படியே கிடக்கட்டும். நாளை வந்து அவட்ட மன்னிப்பு கேட்பேன்னு கனவுல கூட நினைச்சு பார்க்காதீங்க. இந்த ஜென்மத்தில் அதெல்லாம் நடக்காது.
இவ்வளவு திமிர் எடுத்து போய் அலையிற ஒரு ஆம்பளைய நான் பார்த்ததே இல்லம்மா. லட்சுமி அக்கா மாதிரி ஒரு ஆள் இருக்கும் போதே நீங்க இப்படி பேசுதீரு. ஆ, உங்களெல்லாம் சும்மா விட்டா என்ன செய்ய?
ஏம்மா போக போறீங்களா? கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளவா? கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவீரோ? ஆ, தள்ளுவீரோ? கேட்க வாட்ச்மேன் அண்ணே வாங்க, இந்த பொம்பளைகளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுங்க. ஏக்கா, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்கக்கா. இந்த மனுஷரை நம்ம தான் ஒரு கை பார்க்கணும்.
பாத்துருவோண்டி, பாத்துருவோம். இன்னைக்கு இவரா நம்மளான்னு பாத்துருவோம். லட்சுமி அக்கா அங்க ரோட்ல கிடக்காக, சோறு தண்ணி இல்லாம சாப்பிடாம எப்படி கஷ்டப்பட்டுட்டு கிடக்காக. இந்த குண்டோதரனை பாத்தியா, நல்லா உட்காந்து தின்னுக்கிட்டு நல்லா பல்ல காட்டி பேசிக்கிட்டு இருக்கான்.
இந்த வாட்ச்மேன் எங்க போய் தொலைஞ்சான்? ஆளை காணும்.
ஒழுங்கா வந்து மன்னிப்பு கேளுங்க.
அடியாள்களை விட்டு அடிக்க சொல்லி அனுப்பியிருக்காளோ என் பொண்டாட்டி. இருக்கட்டும், அவளுக்கு வீட்டில் போய் டைவர்ஸ் கொடுக்கணும் இல்லையான்னு பாரு. மாலாக்கா என்கிட்ட தூர வாங்க, நான் அந்த ஆளை பார்த்துக்கிடுதேன். என்ன சொன்னீரு? டைவர்ஸ் கொடுக்க போறீரோ? டைவர்ஸு இருங்க, இப்போ உங்களுக்கு நாங்கள் எப்படி டைவர்ஸ் தாரோன்னு பாருங்க.
அப்படித்தான் அப்படித்தான், தூக்கி தூர வீசுடி.
ஏம்மா பொம்பளை, என்னை விடுமா, பார்க்க நரம்பு மாதிரி இருக்க, என்ன தூக்கு தூக்குத? மாலாக்கா இந்தாங்க கேட்ச் பிடிங்க.
அந்த ஆளை கேட்ச் பிடிச்சு நான் என்ன செய்ய? தூர தூக்கி வீசு.
என்ன அடி காணுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? ஏ பொம்பளைகளா, உங்களை சும்மாவே விட மாட்டேன்.
ஒழுங்கா வந்து லட்சுமியை காட்ட மன்னிப்பு கேட்டு வீட்டுக்கு கூட்டு போற வழியை பாரு.
ஆபீஸ்ல வந்து என் மானத்தை வாங்கிட்டீங்கல்ல, இனிமே எந்த ஜென்மத்திலையும் லட்சுமி வீட்டுக்கு வர முடியாது. அவ தெருவுலே தான் கிடக்கணும். மாலாக்கா அடி வாங்கினது காணல போல, நீங்க உங்க பங்குக்கு கொஞ்சம் கொடுக்கீங்களா? ஏ அம்மா, பார்க்க தான் ஆளாக்கு மாதிரி இருக்கா, என்ன வெயிட் இருக்கா, இப்படி ஏறி மிதிச்சிட்டாளே. ஏ அப்பா, போட்டு இந்த அடி அடிக்காளுக, இப்படி பார்த்துக்கிட்டு சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்காங்களே, யாரும் வந்து காப்பாற்ற மாட்டேக்காங்களே.
நாங்க எதுக்கு வந்து காப்பாத்தணும்? நல்ல பொம்பளையில பார்த்தோன்னு பல்ல காட்டிக்கிட்டு பேச தெரிஞ்சது இல்ல, அப்ப பொம்பளைங்கிட்ட அடிதான் வாங்கணும்.
ஏம்மா தாயை விடுங்கம்மா.
மன்னிப்பு கேட்கன்னு சொல்லுங்க, விட்டுருதோம்.
அது இந்த ஜென்மத்துல நடக்காதும்மா.
நெட்டச்சி, இந்த ஆளை மறுபடியும் தூக்கி தூர வீசு.
போதும்க்கா, இந்த அடியே போதும். இதை வாழ்க்கையில என்னைக்குமே மறக்க மாட்டாரு. ஒழுங்கா வந்து சாயந்தரம் மன்னிப்பு கேட்டுட்டு லட்சுமி அக்கா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடணும். வாங்க மலாக்கா போவோம். சாயந்தரம் வந்து மன்னிப்பு கேட்க வரலன்னா நாளைக்கு வந்து அடுத்த ரவுண்டு, சரியா?